அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to AR FANZ kitchen. இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பொருட்களை மட்டுமே வச்சு வின்டர் சீசனில் சளி இருமலுக்கெலாம் சூப்பரான இஞ்சி மரபா எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இஞ்சி மரபா செய்கிறதுக்கு நான் இஞ்சி தோல் சீவிட்டு இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம தண்ணி சேர்க்காம மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது போல் நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எனக்கு ஒரு கப்பில் அரை கப்பு இந்த இஞ்சி வந்தது. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுருக்கேன். அரை கப்பு இஞ்சிக்கு நம்ம 2 கப்பு சுகர் எடுத்துக்கணும். 1:4. இதில் ஒரு 3/4 கப்பு வாட்டர் சேர்த்துக்கலாம். நீங்கள் சுகர் மெல்ட் ஆகிற வரைக்கும் ஃபாஸ்ட்லேயே வச்சுக்கோங்க. இது சுகர் நல்லா மெல்ட் ஆகட்டும். பாருங்கள், சுகர் நல்லா மெல்ட் ஆகுது. நீங்கள் சுகர் மெல்ட் ஆகிற வரைக்கும் ஃபாஸ்ட்டில் வச்சுக்கோங்க. சுகர் மெல்ட் ஆன உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் இது நல்லா கொதி வரட்டும். இது நம்ம ஒரு கப்பில் வாட்டர் வச்சு இதில் கொஞ்சம் போட்டு பார்க்கும்போது அது நல்லா உருண்டையாக நமக்கு திரண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இதை நம்ம ஒரு கப்பில் வாட்டர் வச்சுருக்கேன், நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக இதில் நீங்கள் ட்ராப் இதில் விட்டுக்கோங்க. விட்டு இதை ஃபுல்லாக நல்லா நீங்கள் இது போல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா உருளியாக எடுக்க வரணும். பாருங்கள், இப்போ நல்லா இது எடுக்க வருது. இப்போ இதில் நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த இஞ்சியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இஞ்சி மரபா செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் பிகினர்ஸ் கூட யார் வேணும்னாலும் ஈஸியாக செஞ்சிடலாம். சுகர் நல்லா மெல்ட் ஆன உடனே ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சு நீங்கள் இந்த ஒரு பவுலில் வாட்டர் வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பால் போல் நல்லா உருண்டையாக திரண்டு வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் இஞ்சியை சேர்த்து இது போல் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இஞ்சி மரபா ரெடி ஆகிடும். இப்போ இந்த இஞ்சியை சேர்த்து கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது கொஞ்சம் நல்லா திக்காகணும். இப்போ நல்லா லூஸாக இருக்குது பார்த்தீங்களா, இது கொஞ்சம் நல்லா திக்காகணும். பாருங்கள், நல்லா திக்காயிட்டே வருது. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் திக்காகணும். நான் ஒரு ட்ரேல நெய் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் நெய்னா இல்லை ஆயில்னா தடவிக்கோங்க. இது போல் பிளேட் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மழை காலன்றதுனால உங்களுக்கு இருமல் சளி அதுக்கெலாம் நீங்கள் இந்த இஞ்சி மரபா சாப்பிட்டீங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சீக்கிரமாக சரியாக போயிடும் இருமல் சளிலாம்.
பாருங்கள், இது போல் திக்காகி நல்லா நுரையோடு சேர்ந்து வரும்போது நம்ம சர்க்கரை பாகு செக் பண்ணது போல் ஒரு பவுலில் வாட்டர் வச்சு இதை நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த வாட்டரில் நீங்கள் போடும்போது இதை இழுத்தீங்கன்னா பாருங்கள், நம்ம சர்க்கரை பாகுக்கு வந்தது போல் இது போல் பால் போல் வரணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ட்ரேயில் கொட்டிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறின உடனே நம்ம நைஃப்பில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம கோடு போட்டு வச்சுக்கலாம். இது பாதி தான் ஆறி இருக்குது, இன்னும் நல்லா ஃபுல்லாக ஆறல. பாருங்கள், இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், மாஷால்லா எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு. பாருங்கள், சின்ன பீஸே நமக்கு கடையில் 5 ரூபாய் விற்கும். இது எவ்வளோ பெரிய பீஸு.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இஞ்சி மரபா வீட்லேயே எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம். இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேல நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.